அது வேற ஸ்ட்ரெயிட்டாக வந்து இல்லை அவர் சொன்னார்ல அவருடைய வழி இருக்கும் அதை அவனை ஹீரோக்கள் பண்ணாங்களா அப்படின்னு டைரக்டர் கிட்ட டேரக்டர்கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது இருக்கு அவருக்கும் இருக்கு அவருக்கும் மேம் எப்படின்னா அவர் சொன்னார்ல நேரத்துக்கு ஆரம்பிக்கணும் எந்த எந்த விஷயமும் டைம் ஸ்டார்ட் பண்ணணுன்னு இருக்குல்ல அங்க வந்து எல்லா டெக்னீஷியனும் கரெக்டான டைம்க்கு வருவாங்க அப்படின்றது நமக்கு நம்ம புஷ் பண்ணுவோம் எனக்கு ஷார்ப்பாக ஆறு மணிக்கு எல்லாரும் இருக்கணும் நான் போயிவிடுவேன் என் டீம் வந்து ஆறு மணிக்கு உள்ள இருப்போம் லொகேஷன்ல ஆறு மணிக்கு இருப்போம் நாங்க ஓகே பட் ஒவ்வொருத்தரா வருவாங்கல்ல எங்களால அந்த டைம் எக்ஸாக்டா ஸ்டார்ட் பண்ண முடியல நான் கோவப்பட மாட்டேன் ஏன்னா ஏ போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க ஸோ அவங்ககிட்ட சிரிச்சுட்டே வேலை வாங்க வேண்டிய கடமை எந்த இருந்தது ஸோ அந்த டைம் கூட விடாதீங்க கோவப்படுங்க நீங்க வந்துட்டு கோவப்பட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் என்னை புஷ் பண்ணாரு ஸோ இந்த தலையீடு தான் ஏன்னா ப்ரொடியூசர் பணம் போட்டிருக்காரு அது கூட பண்ணலன்னா நம்ம என்ன பண்ணுவோம் கால் மேல கால் போட்டுட்டு ஓகே பொறுமையா பண்ணலான்ற மாதிரி பண்ணுவோம்ல ஸோ அதுக்கு அவர் எங்களுக்கு கொடுக்கல அதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்தாங்க மற்றபடி எந்த தலையீடு இல்ல தலைவா நீங்க ஏதாவது கேக்குறீங்கன்னா சொல்லுங்க கான்ட்ரவர்சி நான் நான் கூட சொல்றேன் சொல்லுங்க இல்ல ஏதாவது வேணும் சொல்லுங்க இல்ல பணம் போட்ட ப்ரொடியூசர் கேட்டுருவோம் சொல்லுங்க சார் மிச்சம் பண்ணலாம் அதுக்குன்னு இந்த லேண்ட்ஸ்ல கூடவா நீங்க ஆங்கரா வந்து நிப்பீங்க இங்கே ஸ்டார்ட் பண்றீங்க இது நீங்க காசை மிச்சோன்னு பாக்குறீங்க நான் இது குவாலிட்டி ஆஃப் வர்க்னு பாக்குறேன் இல்ல அடுத்தவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இல்ல அது நீங்க கொடுத்துக்கலாம்ல காசு அவங்களுக்கு நான் அது கொடுத்து பண்ணிருக்கலாம்ல ஆங்கர் நாங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணி அவங்களுக்கு காசு கொடுத்து நான் வீட்ல உக்கார சொல்லிட்டேன் ஓ காசு கொடுத்து வீட்ல உக்கார சொல்லிட்டீங்க அப்படி இல்ல இல்லங்க இல்ல நல்ல ப்ரொடியூசரா இருக்கீங்க இல்ல இல்ல அப்படி கிடையாது சி நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு நாலு பிரஸ் மீட் பாப்பீங்க எனக்கு தெரியும் உங்க பிசினஸ் எவ்வளவு டயரிங்கா இருக்கும் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு படம் பாப்பீங்க அதனால உங்களை கொஞ்சம் என்கேஜிங்கா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது நான் பண்ணேன் இது ரொம்ப யூஸ்வலா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கள நான் தப்பு சொல்லல சார் ஆல்ரெடி படத்துல இரநூறு பேத்துக்கு வேலை கொடுத்துட்டேன் சார் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதா கஷ்டம் இல்ல நிறைய நடிகர்களை இங்க வந்து ஒரு நடிகர் வந்து இவ்வளவு கேட்டாரு கிலோமீட்டர் கேட்டாருன்னு ஏன் பேர் சொல்றதுக்கு நீங்க எல்லாம் தயங்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா நான் தயங்கல சார் என் பேர் இவர் பேர் ரிப்பேர் ஆயிரும் இல்ல இல்ல சார் என் பேர் சூப்பர் பேர் நான் கிடைச்சிருக்கேன் ஆஹ் அதான் இல்ல இல்ல சொல்லலாம் சார் எனக்கு அந்த பயமே கிடையாது பட் என் பிஆர் வந்து வேணான்னு சொல்லிட்டார் அதனால நான் சொல்லலை சக்ஸஸ் மீட்டர் நான் சொல்கிறேன் வச்சோம்னா ஏன்னா இப்போது இந்த சினிமாவில் நிறைய கல்ச்சர் இருக்குன்னு இதெல்லாம் எனக்கு எனக்கெல்லாம் புதுசாக இருக்கிறதுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங் கல்ச்சர் என்னன்னா இப்போ இந்த போஸ்டர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்கல்ல அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பேக்கேஜ் இருக்கும் அந்த பேக்கேஜில் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி ஃபுல்லி போஸ்டரும் இருக்குது அதை நான் கேட்டேன் பண்றீங்க பண்ணுறீங்க ஃபஸ்ட்டே நாங்கள் பண்ணிவிடுவோம் அப்படின்னே படம் சக்ஸஸ் ஆனால் தானே ரன்னிங் எடுக்க போடணும் அப்படின்றாங்க அது நம்ம படத்துக்கு இருக்காது ரன்னிங் சக்சஸ் ஃபுல்லின்னு எல்லாம் சொன்னாதான் அந்த போஸ்டரே வெளியே வரும் சும்மா நால் நாள் கழிச்சு அது டெம்ப்ளேட்டாக நான் விட மாட்டேன் சார் இல்லை சார் இல்லை இல்லை சக்ஸஸ் மீட் தான் எனக்கு இது சக்ஸஸ் மீட் தான் ஏன்னா என் படம் ரிலீஸ் ஆகுதே சக்ஸஸ் தான் எனக்கு இப்போ சும்மா தானே சார் என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷ அனுபவத்தில் எத்தனையோ காம்பேர் பார்த்துருக்கேன் ஆனால் உண்மையிலே பெர்ஃபெக்டாக காம்பேர் பண்ண ஆங்கர் நீங்கள் தான் சார் நீங்கள் பாராட்டிருக்கீங்க சார் பெரிய விஷயம் சார் இது இல்லை இல்லை ஏகப்பட்ட செய்திகள் அவர் சொல்லியிருக்காரு அவருக்கு தெரியல அதுதானே தவிர மற்ற ஒண்ணும் இல்லை கான்ட்ரவர்சின்னா அவ்வளவு கான்ட்ரவர்சி ரொம்ப தெளிவா என்ன பெப்சி அளவுக்கு போயிட்டீங்க நிறுத்துறது நானே இருந்த ஷூட்டிங் நீங்க பாருங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ரொம்ப நன்றி சார் நான் உங்களை எதிர்பார்க்கல சார் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க பண்ணது சார் எனக்கு அது பேசுனது டிஃப்ரெண்டா தெரியல சார் எல்லாருமே மனுஷங்க தானே ஃபெப்சியாக இருக்கட்டும் சாம்பராக இருக்கட்டும் நாங்க இருக்கட்டும் எல்லாருமே ஹியூமன் பீயிங் எல்லாருமே சமான்னு சொல்கிற ஆள் நான் அதனால எனக்கு யாருமே வந்து நான் அதனால தான் பெரிய படம் சின்ன படம்லாம் ரொம்ப சொல்ல மாட்டேன் ஏன்னா எனக்கு எல்லாருமே ஒன்று பெரிய ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர்னு எல்லோரும் இப்படி தானே சாப்பிட்றோம் இப்படி சாப்பிட்றவங்க எல்லாருமே ஒன்று தான் அதனால நான் இதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் நான் கேட்பேன் சார் நான் சொன்னது தப்பு இல்லைல்ல ரைட்டு தானே கரெக்ட் தான் இன்னொன்று இதில் ஓட்டு போடுற சிம்பிள் வச்சிருக்கீங்களே எதுக்கு காலேஜ் எலெக்ஷனில் எல்லாம் ஓட்டு போடுறாங்க சார் அதனால அந்த சிம்பிள் அங்கே வந்துச்சு கதையில் எலக்ஷன் இருக்குது சார் ஸோ அதனால் யூஸ் பண்ணியிருக்கோம் சார் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பக்கத்தில் இருக்கிற அவர் மிகப்பெரிய ஜோதிடர் தெரியுமா உங்களுக்கு அந்த ஜோதிடர் நம்ம உங்கள் ப்ரொடியூசர் ஹீரோவுக்கு என்ன சொன்னார் ஏற்கனவே எல்லா இவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன் ஒரு ஆளுக்கு ஜோசின்னு சொல்கிறதுங்கிறது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதை பற்றி சொல்ல முடியும் ஆனால் இது ஒரு யூனிட் இந்த யூனிட்டில் மெயினான ஆட்கள் இருப்பேன் இப்போ கேமராமேன் இருக்காங்க மியூசிக் டைரெக்டர் இருக்கார் டைரக்டர் இருக்கார் நடிகர் நடிகை எல்லோருமே இருக்கும் இந்த குரூப் சேரும் பொழுதே சில பேருக்கு வந்து அப்படியானலாம் கேட்க தோணும் என்னென்னா ஒரு நல்ல விஷயம் நடிக்க நடக்கும் பொழுது ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த தொழில் வெற்றி பெறதுக்கு காரணம் அந்த நூறு பேருடைய ராசியும் கோச்சாரப்படி நல்லாவே இருக்கும் இதுதான் உண்மை ஆனால் யாருமே ஜாதக ஜோசியம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை ஆனால் அது தானே அமையிறது புது அவங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து வெற்றி பெறும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு வந்து கலைத்துறை அதுவும் சினிமா துறைக்கு மிக அருமையான ஆண்டு கை கைத்தட்டுங்கண்ணாண்ணா என்னங்கண்ணா அப்புறம் எதுக்கு நான் ஜோசின்னு சொல்லுவேன்னு இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது வந்து மிகச்சிறந்த ஆண்டு திரையுலகுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம் அந்த ஆண்டில் இவங்க அடி எடுத்து வைக்கிறாங்க ஒரு புதிய யூனிட் களத்தில் இறங்குது ஸோ சின்ன படங்களும் சூப்பர் ஹிட் ஆகும் என்ற ஒரு பெயரை இந்த கிரீன் லேபிள் வாங்கியே கொடுக்கும் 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 நான் டைட்டில் மாற்றிட்டேன் ஆடியன்ஸ் ரிப்போர்ட் க்ரீன் லேபிள் தான் சார் நான் ரெட் லேபிள் சேர்க்கறதுக்கே கஷ்டப்பட்டு இருக்கேன் அடுத்தது க்ரீன் லேபிள் வைங்க இது என்ன இன்னொன்னு சொல்லிடுறான் அண்ணா கேட்டதுக்கு இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் அப்படிங்களா பொதுவாக வந்து ரசிகர்களில் சில குடிமக்களுக்கு ரெட் லேபிள் பிடிக்கும் பல குடிமக்களுக்கும் ஒரு ரெட் லேபிள் பிடிக்கும் அது இரவில் குடிப்பது இது பகலில் குடிப்பது ஆனால் இரவில் குடிப்போகனும் சரி பகலில் குடிப்போகனும் சரி இந்த ரெண்டு குடி குடிகாரங்களுமே முதல் சொன்னது டீ இன்னொன்று சொன்னது பிராண்ட் டீ அது ஒரு பிராண்டான டீ அது இவர்கள் இந்த குரூப் பூராமே இந்த ரெட் லேபிள் படத்தை நிச்சயமாக பார்த்து பாராட்டுவார்கள் ஹீரோயின் நேம் வந்து அஸ்மினா யாஷ்வினா அஸ்மின் அஸ்மின் சார் அஸ்மின் தானா ஓகே லலினுக்கு ஒரு கேள்வி ஹீரோயின் வந்து ரெட் லேபி ரெட் லேபிள்னு சஜஸ்ட் பண்ணதாக சொல்லி சொல்லியிருந்தீங்க

பாலிட்டிக்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் படமே வந்திருக்கேன் ஓ சூப்பர் இப்போ பிஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை சார் ஆக்சுவலாக இந்த படம் போன வருஷம் முடிஞ்சிருந்து வாய்ப்பு இருந்திருக்கு பட் அகேன் நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிலாம் கிடையாது ஒரு சின்ன ஏரியாவில் ஏதாவது பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார் நான் ஒரு அட்வொகேட்டும் கூட அதனால் வந்து ஒரு ரொம்ப ஃபேன்ஸியாக இல்லாமல் ஒரு சின்ன ஏரியாவில் எதாவது சம்திங் நம்மளால் முடிஞ்சது பண்ணணும் ஓகேங்களா அதனால் அது இன்ட்ரெஸ்ட் இருக்குது வார்த்தைகள் தேங்க்யூ

இப்போ நான் ஒன்று நினைப்பாக நடக்காது இவர் ஒன்று நினைப்பேன் நடக்காது அவங்க ஒன்று நினைப்பா நடக்காது ஆனால் எதாவது நடக்குமில்ல அந்த நடக்கிறது நல்லதாகவே நடக்கும் ஆனால் இன்றைய சூழ்நிலையில் எல்லாரும் அப்படியே ஓஹோன்னு எந்த பத்திரிக்கை எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் ஒருத்தரையே சலாம் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க அது நடக்கவே நடக்காது ஆப்பு ஆப்பு சரியான ஆப்பு கதாசிரியா சார் ஆ கதாசிரியா சார் காலேஜில் கொலை உண்மை கதையா உண்மை கதையெல்லாம் கிடையாது சார் கற்பனை கதை தான் அதாவது பாரதி ராஜா பாக்யராஜ் அனுமோகன் எல்லோருமே கதை வசனம் என்ன காரணம்னா ஒரு கதாசிரியர் இயக்குனர் ஆகும்போது அவருடைய கதையை முழுமையா எடுப்பார் இப்போ உங்க கதையை வாங்கி அவர் எடுக்கும்போது அது உங்களுக்கு உடன்பாடாக இருந்துச்சா இல்லை தான் இருந்தது சார் என்னென்னா அங்கே சார் சொன்ன மாதிரி முன்னாடி அது பிரிஞ்சு தான் இருந்தது எழுத்தும் இயக்கமும் ஒரு கிரியேஷனாக டெக்னிக்கலாகவே வேறு வேறு திறமைகளாக தான் ஹாலிவுட்ல எல்லாமே இருக்குது முதல்ல ஒரு நாவல் வரும் நாவல் இருந்து அடாப்டட் ஸ்க்ரீன் பிளேக்கு ஒரு சினிமா பர்சன் ஸ்டுடியோ அதுக்கப்புறம் கேஸ்டிங்கு டைரக்டர் எல்லாமே அப்புறம் தான் வருவாங்க ஸோ எனக்கு வந்து அது ஒரு திருப்தியான ப்ராசஸாக தான் இருந்தது சார் நான் கேட்குறது என்ன சிறிதர்லேருந்து எடுத்துங்க கே எஸ் எடுத்துங்க எல்லோருமே அந்த கதை வசனம் கதை திரைக்கதை வசனம் மூலமாக தான் வந்தாங்க இதுக்கு இன்னொரு காரணம் நான் டேரக்டர் கேட்கணும் அந்த கேட்கும்போது சார் என்னுடைய கதையை நான் தான் சார் எடுக்க முடியும் அது மட்டும் இல்லை ரைட்ஸ் எனக்கு இப்போ நாளைக்கு இந்த படம் வெற்றி பெறும்போது இன்னொரு மொழிக்கு போகும்போது உங்களுடைய உரிமை என்னவாக இருக்கும் இல்லை நீங்கள் முதல் சொன்னீங்களே எங்கள் கதை நான் எடுக்கணுங்கிறத விட ரெண்டாவது சொன்னீங்களே சார் அந்த ரைட்ஸ் எனக்குங்கிற பிரச்சனைகள் தான் நிறைய பேர் அதுக்குள்ளே அந்த கதை திரைக்கதை வை வசனம் இயக்கம்னே வந்துச்சு கலைஞரவர்கள் எழுதும்போது எழுதும் போது ஈவன் பாகிராஜ் சார் பிகினிங்கில் நிறையா கதைகள்லாம் கொடுத்து அப்புறம் தான் இயக்கத்துக்கு வந்தார் ப்ராசஸாகவே வந்து ஒரு டேரக்டர் தான் கதை எழுதணுங்கிறது கிடையாது சார் கதை திரைக்கதை நொறுத்துறதாவும் டை இன்னொருத்தரும் நொருத்தரும் இருக்கிறதான் ஆக்சுவல் ப்ராசஸ் இல்லை இதாகவும் முதல் இப்போ கதை திரைக்கதை எழுதி கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக இது ஒரு ஆரோக்கியமான ஒரு இதுவாக இருக்கும் வேறு வேறு தளங்கள்லிருந்து கதைகளோட ஆட்கள் வருவாங்க வித்தியாசமான சினிமாக்கள் வரும் மலையாளம் இண்டஸ்ட்ரி ஈவன் தெலுங்குலையும் நிறையா அந்த மாதிரி ரைட்டர்ஸ்க்கான இது இருக்குது தமிழில் நெஜவாலுமே கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் வேணும்னா நீங்கள் நிறையா ரைட்டர்ஸ்க்கு கிட்ட நிறையா ரைட்டர்ஸும் உள்ளே வருவாங்க நிறைய பேர் காத்துட்ருக்குறாங்க கதைகள் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டாக இருந்து டெக்னிக்கல் குவாலிட்டி தான் கற்றுக்கிட்டு வர முடியாத எழுத்து மட்டுமே வர்ற ஆட்களும் இருக்கிறாங்க சில பேர் பிரமாதமாக படம் எடுப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு எழுத்தாளர் தேவைப்படும் இது நிஜமாலுமே ரெண்டு விதமான டேலண்ட்டு இண்டிவிஜுவல் ரைட்டர்ஸ் வரது இண்டஸ்ட்ரிக்கு அதுவும் ஒரு கன்டென்ட் தேவைங்கும்போது ரொம்ப தேவையான சமாச்சாரம் தான் நான் நினைக்கிறேன் சார் இருக்கு ஆல்ரெடி சார் நம்ம ரெஜிஸ்டர் ப்ராப்பரா பண்ணிக்கிட்டாலே அது நடக்காது இல்ல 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 கதை இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டி திருடர் திருட்டு திருட்டு தான் அதுக்கு பேரு திருடர் உங்களுக்கு தான் சொல்ல முடியும் பட் நிறையா நம்ம பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டியதாக இருக்கு வீட்டை பூட்டிக்கிற மாதிரி நமக்கு அதையும் பத்திரமா வச்சுக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான் அது சார் தேட்டரில் வந்து பார்க்கிங் சமோசா இதெல்லாம் சொன்னீங்க ஆனால் இப்போ சமீபத்தில் சல்லியர்கள் படம் வந்து மால்ல கூட வெளியிடலையே அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்க ஒரு படம் வந்து தேட்டருக்கு வந்தாதான் முதல்ல அவங்களுக்கு பிசினஸ் நீங்கள் அப்போ கூட யாருமே குரல் கொடுக்கல தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான் படம் வரும்போது தான் வலிக்கும் தான் எல்லாத்தையும் சொல்றீங்க இது காலகாலமாக உங்களுக்கு தெரியாதா பார்க்கிங் இருக்குது சோமாஸ் வைக்கிறானுங்க சமோசா வைக்கிறானுங்க வாட்டர் பாட்டில் எடுத்து போகக்கூடாது வெளியிலேருந்து தின்பண்டங்கள் வாங்கிட்டு போகக்கூடாதுன்னு எப்போத்தையே தெரிய கொண்டு வந்தாங்களே அன்றைக்கி குரல் கொடுக்காம இன்னைக்கு குரல் கொடுத்துட்ருக்கீங்க இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டு கேள்வி ஒன்று வந்து கேன்டீனோட ரேட் பற்றி நம்ம பேசினோம் அதை பற்றி அது செகண்ட் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சல்லிகர்கள் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கலன்ட்டு கூடிமான விரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசரே வந்து ப்ரெஸ் மீட்டில் தான் கன்வே பண்ணார் அப்போ ப்ரெஸ் மீட்டில் சொன்னதுக்கு மேலே ஒரு குரல் வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே போதுமான குரல் தான் அதுவே பலமாகவும் ஒழிச்சிருச்சு எல்லாத்துக்குமே போய் சேர வேண்டிய இடம் எல்லா இடத்துலேயுமே போய் சேர்ந்துருச்சு அது ஒன்று இன்னொன்று வந்து அதுக்கு எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறோம் எந்த மாதிரியான ஒரு ஜேர்னி எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது அவரோட ஒரு மெத்தட் தான் அது வந்து அதே அடுத்த வாரம் தள்ளி வந்திருக்கலாம் அதில் ஒரு எப்படி ஒரு நல்லது இருக்கோ அதே மாதிரி ஒரு கெட்டதும் இருக்குது அந்த மாதிரியான சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சால்யூஷன் பார்க்கலாம் முடிஞ்ச வரைக்கும் அதுதான் அந்த மாதிரி போயிருந்துருக்கலாம் எப்போவுமே ஒரு திரைப்படம் திரைக்கு வர்றது ரொம்ப முக்கியம் அதுக்குண்டான வழிமுறைகளில் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்தும் எடுத்துருக்கலாம் அதுக்குண்டான ப்ராப்ளம் இருக்குது பட்டு அது எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டார் அதுக்கு மேலே மறுபடியும் அதை ஆம்பிளிஃபை பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் இல்லை மால் போன்ற திரையரங்கில் பெரிய இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறு படங்கள் உள்ளே கூட நுழைய முடியல இப்போ உங்கள் படமும் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா நிறுத்துருவீங்களா தேட்டருக்கு போக மாட்டீங்களா எல்லா மால்லேயும் தான் சின்ன டப்பா தேட்டரில் போட்டாலும் படம் நல்லா இருக்குன்னா மால் தேட்டரு தானாக கூப்பிடுவோம் புரிஞ்சா உங்களுக்கு அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று சினிமா பற்றி இவ்வளோ பேசுகிறோமே டிக்கெட் ரேட்டெல்லாம் பேசுகிறோமில்ல இனிமேல் சினிமா என்ன தெரியுங்களா இன்டர்வல் வரைக்கும் நூற்றி இருபது இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பாதி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா மிச்சம் செகண்டாவும் பார்க்குற மாதிரி இருந்தால் இரநூத்தி நாற்பது ரூபா கொடுக்கணும் இப்படியெல்லாம் சினிமா வந்தாலும் வரும் நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு ஃபேமிலி இன்றைக்கி ஒரு சராசரி ஒரு மீடியம் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் ரெண்டு குழந்தைகளோட நாலு பேர் போகிறாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு படம் பார்க்குறதுக்கு நாலு பேருக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட் போட்டால் என்னாச்சா அறநூறுவாச்சா அவ்வளோதானே செலவு பண்ண முடியும் மீறி மீறி போனால் உள்ளே ஒரு இரநூறுவா செலவு பண்ணலாம் இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஃபேமிலி சினிமாவுக்கு போயிருக்கு படம் பார்த்துருக்காங்க குழந்தைங்க ஃபஸ்ட் ஹாஃபில் சும்மா விழுந்து விழுந்து சிரிக்குது அவ்வளோ காமெடி செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணால் பயங்கர காமெடி செகண்ட் ஹாஃபில் ஆனால் குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு சிரிக்கல ஏன்னா இன்ட்ரவெலில் அங்கே அப்பா வந்து பாப்கார்ன் வாங்கி தரல முந்நூறுரூவா நானூறுரூவா பாப்கார்ன் வாங்கலை குழந்தை அழுகுது அப்போ ஒரு ஃபேமிலி என்பவங்க ஒரு ஐநூறுரூவா அறநூறுரூவா மீறி போனால் ஒரு எட்நூறுரூவா ஒரு ஃபேமிலி படம் பார்க்குறது போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தூக்கிட்டு போக வேண்டியது இருக்கு எப்படி தேட்டருக்கு வருவாங்க ஃபர்ஸ்ட்டு ரீசனே சார் தேட்டர் க்ரௌடு அதற்கு முதல் காரணமே இந்த தேட்டரில் வந்து ரேட்டை குறைக்கணும் காபி இருந்து நான் சொல்கிறது அதுதான் இதுக்கு வந்து எந்த தயாரிப்பாளர்களோ எந்த தேட்டருக்காரங்களோ அதுக்கு வந்து எது இதே எடுக்கிறதே இல்லை ஒரு முயற்சி எடுப்பதே கிடையாது ஏன் அதே காப்பி தானே வெளியே குடிக்கிற முப்பது ரூபா காப்பி தான் அவனும் கொடுக்குறான் அப்புறம் இதுக்கு புரிஞ்சுதா உங்களுக்கு

நாலு வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு சார் எல்லா தேட்டர்லையுமே வந்து முக்காவாசி தேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து இது பண்ணுறாங்க ஆடியன்ஸ் கேட்கும் போது இப்போ உள்ள மூவியோட கிளாரிட்டி ஒர்த்தா இல்லை அப்போ உள்ள மூவி கிளாரிட்டி ஒருத்தா இருந்துச்சுன்னு ஆடியன்ஸோட ஃபீட்பேக் சொல்றாங்க

அப்படியா இல்ல சார் ரெண்டாயரூபாய் கூட எல்லோரும் வாங்குறாங்க சார் நீங்க ஏஜா நீங்க நினச்சிட்டீங்க எல்லா நீங்கள் நினச்சிட்டீங்க குவாலிட்டி நல்லா இல்லன்னு சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது மிடில் கிளாஸ் எல்லா படம் பார்க்கற ரசிக நிறைய பேர் இருக்காங்க இந்த ரசிகர் படமே பார்க்கறோம் கிடையாது சினிமா ரசிகர்கள் என்பது சகல படங்களை பார்க்குறோம்னு நிறைய பேர் இருக்கான் பர்ட்டிகுலர் ரசிகர்களை விட பொதுவாக சினிமாவை ரசிக்கும் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் எல்லா படத்தையும் பார்ப்பாங்க அவங்க தான் அதிகம் அவங்க ஏன் உள்ளே வரதில்லை நான் சொன்ன குறிப்பாக ஃபேமிலியோடு ஏன் வர்றதில்லை ஃபஸ்ட்டு ரீசன் நாலு மடங்கு செலவு அவங்கள அவங்களால முடியாது நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு நாலு படத்துக்கு அறநூறுவா செலவாகுதுன்னா நாலு படத்தையும் பார்ப்பேன் நான் ஒவ்வொரு தர படம் ஆயிரம் ரூபா செல நாலு படம் பார்க்க முடியாது என்னுடைய வருமானத்துக்கு நீங்கள் அதை யோசிக்கணும் அதுதான் உண்மை தியேட்டருக்கு க்ரௌடு வரும்னா உள்ளனோடன்னு சொன்னேன் அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்ணும் காஃபி கீஃபி சாப்பிடணுன்னா அந்த ரேட்டை குறைங்க ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருவான் அந்த நூ கொடுக்குற நூற்றம்பது ரூபாய்க்கு எந்த படமும் குறைய இருக்காது அதெல்லாம் சும்மா ஏன் வர்றதில்லைங்கிறதான் ரீசன் சொல்கிறேன் காஸ்ட்டு வந்து உள்ளே விற்கிற பொருட்களுடைய விலை வந்து ரொம்ப ஓவர் டிக்கெட்டை விட அதனால தான் ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றதில்லை ஜாலியாக போனவங்க போவோம் ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவா செலவு பண்ணுறோம் உள்ளே தேட்டருக்குள்ளே போவோம் எல்லா படத்துக்கும் போவோம் ஆனால் சராசரி ஒரு ஏழ கூட ஒரு தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னா இந்த டிக்கெட் ரேட்டுக்கு நிச்சயம் வருவாங்க உள்ளே வந்து சாப்பிட்ற பொருள்னாலே வர்றதில்லை தமிழ் சினிமா ஜாதி பிரச்சனைகள் அதிகம் வந்துருச்சு அத பத்தி என்ன நினைக்கிறீங்க ஏன்னா ஜாதி படங்களா ஆமா இப்ப சினிமா வந்து நம்ம படம் எடுக்கணும்னு வச்சுங்களேன் நீங்க புதுசா வரீங்க ஒரு நல்ல கதையை தான் தேர்ந்தெடுப்பீங்க ஆனா சினிமான்றது மாத்திட்டாங்க இப்போ ரெண்டு பக்கம் ஜாதிகள் அப்படின்னு ஆக்கிட்டாங்க நீ ஒன்னு எடுத்தா நான் ஒண்ணு எடுப்பேன் இதை எப்படி பாக்குறீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் ஒன்னா பாக்குறாள் சார் எனக்கு இந்த ஜாதி மதம் அதுல வந்து நம்பிக்கை இல்லை எனக்கு எல்லாருமே ஈக்குவல்னு நினைக்கிறவன் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஈக்குவல் நினச்சிக்கனு வச்சுக்கீங்களா நீங்கள் படத்தை படமாக பார்ப்பீங்க நான் சொல்கிறது அதுதான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்ட்டாக சிறைப்படம் வந்துச்சு இல்லைங்களா அதில் ஒரு ஷார்ட் நான் அந்த இன்ஸ்டாவில் பார்க்கும்போது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு கோர்ட்டுக்கு வெளியே வந்து இவர் இது பண்ணுவார் நமாஸ் பண்ணுவாங்க சாப்பிடும் எனக்கு அது பார்க்கும் போது எனக்கு சீனா தான் தெரிஞ்சுது ஏன்னா எனக்கு அவரும் ஒன்று தான் அவங்களும் ஒன்று தான் ரைட்டுங்களா அந்த மாதிரி உங்கள் மதம் உங்கள் ஜாதி உங்களுக்கு பெருசுன்னு தெரிஞ்சாதான் நான் இந்த ஜாதியில இருக்கேன் நான் அவனை மதிக்கிறேன்னு அது அது சொல்றதே கேவலம்னு நினைக்கிறேன் சார் எல்லாருமே ஒண்ணுதானே அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க உங்களுக்கு எல்லா படமுமே படமா தெரியும் கதையா தெரியும் அதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாது இதுல